மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, சமந்தா அப்படின்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். சமந்தா ஒரு செலிபிரிட்டி அஃப்கோர்ஸ். எப்படி சினிமாவில் புகழ்பெற்ற நடிகையாக இருந்து வந்தவங்க. அவங்க இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அத்தனை பேரும் ஃபாலோ பண்ணிடுவோமா? ஆனால் இந்த விஜய் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள்னு இருக்கிறவங்கெல்லாம் அவங்க அங்கே ஒன்று சொன்னாங்கன்னா இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த பயமும் இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறதுக்கு சமந்தா ஒன்று சொன்னாங்கன்னா ஃபாலோ பண்ணிடுவோமா? இல்லை அப்படி ஒன்று எடுத்துக்கோன்னு சொல்கிறதுக்கு சமந்தா என்ன டாக்டரா? இப்படிலாம் ஒரு டாக்கு ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் ஓடிட்டுருக்கு, யூடியூப் எல்லாத்துலேயும். இப்போ சமந்தா அப்படி என்ன சொல்லிட்டாங்க, அதனால என்ன பிரச்சனை வந்துருச்சு பார்க்கலாமா? இது மாதிரி நல்ல விஷயங்கள் ஊரில், உலகத்தில், நாட்டில், நடப்புலலாம் நடக்கிற விஷயங்கள் தெரியணும்னா மக்கள் சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், பிடிச்சதுன்னா லைக் கொடுங்க. அது நீங்கள் எந்த வீடியோக்கும் கொடுக்குற மாதிரி இல்லை, அதனால நீங்கள் லைக் கொடுக்கலங்கிறதுக்காக நான் போடாமே இருக்க போகிறதில்ல. சரி, ஓகே, வாங்க வீடியோக்கு போகலாம். சமந்தாவை இப்போ நமக்கு தெரியும். சமந்தா ஒரு ஏதோ ஒரு சொல்லக்கூடிய நோயில் அவங்க ரெஸ்டில் இருக்காங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காமன் வைரலுக்கு இந்த nebulizer இருக்குது பாருங்கள், இந்த சளியெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு nebulizer, ஆவி பிடிக்கிற மாதிரி அந்த nebulizer ஒன்று வச்சுப்போம். அந்த காமன் வைரலுக்கு அந்த நெபுலைசரில் கொஞ்சம் distilled water plus hydrogen peroxide போட்டு நம்ம இன்ஹேல் பண்ணால் நல்ல எஃபெக்ட் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகேயா? அவங்க அதை சொல்கிறாங்க. hydrogen peroxide அப்படின்னா என்னன்னுலாம் நமக்கு தெரியாது, எனக்கெல்லாம் தெரியாது. அது ஏதோ ஒரு மருந்தில் ஒரு வகை போல இருக்குது. அதையும் டிஸ்டில்டு வாட்டரையும் கலந்து நீங்கள் நெபுலைசரில் போட்டுருந்தா அது ரொம்ப நல்ல எஃபெக்ட்டுங்கிறாங்க. சில மருத்துவம், சில அலோபதி என்னன்னா எஃபெக்ட் கொடுக்குறதோ இல்லையோ சைடு எஃபெக்டை பெருசாக கிளப்பி விட்டுரும். அதனால அது என்ன ஏதுன்னு தெரியாது. அவங்க ஃபாலோயர், அவங்கள மாதிரி கஷ்டப்படுறவங்க இதை எங்கேயானு ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா, அப்படி பண்ணிட்டாங்கன்னா அவங்கெல்லாம் முட்டாத்தனம். தெரியாத ஒரு மருந்தை ஒருத்தர் சொல்கிறாங்க, அதுவும் அலோபதியில் அப்படிங்கும்போது நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. இதுதான் மெயின். இதுக்கு ஒரு doctor அவங்க சைடு இருக்கு இல்லையா, doctor தான் படிச்சதை சொல்லணும் இல்லையா, அவர் பார்த்துட்டு இதெல்லாம் இங்கே சொல்லிட்டு இருக்காதீங்க, இதெல்லாம் பண்ணினா பயங்கர சைடு எஃபெக்ட், இதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது, இது வந்து அமெரிக்கன் இதுலேயே கொடுத்துருக்காங்க, do not use hydrogen peroxide, அந்த கோவிட் டயத்துலலாம் அதை கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறது தப்பு, இது வந்து சமந்தாவை ஜெயிலில் கூட போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு சமந்தா ட்விட்டர் பண்ணியிருக்காங்க, நான் என் doctor சொன்னதை வச்சுன்னு தான் நான் போடுறேன், வேணும்னா அந்த டாக்டர்கிட்ட நீ கேட்டுக்கோ, கான்ஃபரன்ஸ் வச்சு பேசிக்கோ, இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் அவங்க போட்டிருக்காங்க. அதாவது டாக்டர்கிட்ட அவங்க கேட்டுட்டு அவங்க சரின்னு சொன்னாங்களா, அதனால அவங்க பண்ணினாங்களா, அதனால இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, வேணா நீ அவங்கள கேட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னாக்க, நீ தப்பானதை ட்வீட் பண்ற, இது வந்து இந்தியாவில் வந்து என்ன ஹெல்த் மினிஸ்டர்ஸ்லாம் சரியில்லையா, அவங்கெல்லாம் இதை கவனிக்க மாட்டீங்களா, இப்படி ஒருத்தர் பொருளை கலப்பிட்டு இருந்தாங்கன்னா அதை வந்து கேட்டுட்டு இருப்பீங்களா அப்படி இப்படின்னு அவர் வந்து அந்த அலோபதி doctor, அந்த லிவர் டாக்டரோ ரிவர் டாக்டரோ அவரை சொல்கிறாங்க. அவர் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இது சமந்தா போட்ட ட்வீட்டுக்கு ரெண்டாவதா இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார். முன்னாடி ஏதோ ஒரு ட்வீட் அவங்க போட்டதுக்கும் அதுக்கு தெரிவிச்சிருக்கார். இப்போ உள்ளதுக்கு வந்து இவரை ஏன் ஜெயிலில் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வெர்ஷன் கிளம்புறது. இப்போ நான் கேட்குறேன், ஒருத்தர் வந்து இப்போ எனக்கு சரியா போச்சு, அதாவது சாரிடான் சாப்பிட்டு எனக்கு தலைவலி சரியா போச்சு அப்படின்னு நான் சொன்னேன்னா, உடனே உனக்கு தலைவலி வரும்போது அந்த சாரிடானை நீ போடக்கூடாது, அது உன் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீ போடணும். அதே மாதிரி நிறைய இது நைஸ் டேப்லெட்லாம் இப்போ வந்து பேன் பண்ணிட்டாங்க. அந்த நைஸ் டேப்லெட்லாம் வந்து வலிக்கு போட்டால் சரியாகிறது அப்படின்னு சொன்னோன்னாக்கா உடனே அப்போல்லாம் எனக்கு அது பலன் கொடுத்தது அப்படின்னு சொன்னோன்னாக்கா உடனே வந்து மற்றவங்க அதை இப்போ யூஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை சமந்தா அவங்க எக்ஸ்பீரியன்ஸை சொன்னாங்க. Hydrogen peroxide plus distilled water வந்து காமன் வைரலுக்கு இன்ஹேலுக்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யுது அப்படின்னாங்க. அது வந்து அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அது தப்புனாக்க இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதோட முடிச்சிருந்துருக்கலாம். பட் அங்கே வந்து இன்டர்நெட்டில் இதுலலாம் பயங்கர ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. இப்போ நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்குறேன், யாராவது உங்களுக்கு தெரியாத ஒரு மருந்தை சொல்லி அதோட ப்ளஸ் இதை சேர்த்து சாப்பிடு அப்படின்னு சொன்னால் உடனே நீங்கள் நம்பி சாப்பிட்ருவீங்களா? எத்த தின்னா பித்தம் தெளியும்ட்டு உடனே அதை சாப்பிட்ருவீங்களா? இல்லையே. நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தானே நம்ம சாப்பிடுவோம், அதுதானே புத்திசாலித்தனம். சும்மா நம்ம நடிகை நடிகர் இவங்க சொல்லிட்டாங்க உண்மை அப்படின்னு இந்த உடம்புக்குள்ளே எடுத்துக்க வர விஷயத்தெல்லாம் பண்ணுவோம்.
இப்போ நான் வர்டிகோக்கு இந்த மருந்தை சாப்பிட்றேன், நீ இந்த மருந்தை சாப்பிடு அப்படின்னு நம்ம சொன்னோன்னாக்க நமக்கு கன்ஃபார்மாக அது ஒன்றும் அவங்கள பண்ணாது அப்படின்னு தெரிஞ்சாதான் அது சொல்லணும், தெரியாமல் அது சொல்லக்கூடாது. ஒன்று, நான் அப்படி சொன்னாலுமே போட்டுக்கிறவங்க, அந்த மாத்திரையை வாங்கி போட்டுக்கிறவங்க ஒன்று சரி நமக்கு எது ஆனாலும் நம்ம டாக்டர்கிட்ட போய்க்கலாம், ஒன்று சொல்கிறோம், நம்ம மேலே பழியை போடக்கூடாது, நீ கொடுத்ததுனால இப்படி ஆயிடுத்துன்னு. அவங்க அதை ஸ்டாண்டர்டாக நம்பிக்கையாக போட்டுக்கணும். இல்லைன்னா டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு இதை போட்டுக்கலாமாண்ணா, இப்படி ஒருத்தவங்க சொன்னாங்க இதை போட்டுக்கட்டுமான்னு கேட்கணும். அது அப்படி தானே இருக்கணுமே ஒழிய சொன்னவங்களையும் குத்தம் சொல்ல முடியாது, போட்டுண்டவங்களையும் குத்தம் போட்டுண்டவங்கள தான் சொல்லணும். நீ கன்ஃபார்ம் பண்ணிக்காம நீ போட்டுண்டனா அப்புறம் என்னத்தை பண்ண முடியும்? இதே உணவே மருந்துங்கிற மாதிரி இந்த காமன் வைரலுக்கு நல்ல மிளக நல்ல புகை வரா மாதிரி வறுத்து அதில் ஒரு 3 டம்ளர் தண்ணியை ஒரு கரண்டி மிளக புகை வரா மாதிரி வறுத்து அதை 3 டம்ளர் தண்ணியை அது மேலே கொட்டி அது நல்லா கொதிச்சு 1.5 டம்ளராக வந்து அதை வந்து நம்ம குடித்தோன்னாக்கா நல்ல தொண்டைக்கு லங்ஸு ப்ராப்ளம்லாம் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நம்பி நம்ம ட்ரை பண்ணலாம். பட் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணக்கூடாது. சரி, இப்போ நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நீங்கள் அப்படி யாராவது சொன்னதை வந்து பிளைண்டாக நம்பி போட்டு ஏதான உங்களுக்கு பிரச்சனை ஆச்சா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் அலோபதி மாத்திரையை பொறுத்த வரைக்கும் ஹார்ட்டு சம்மந்தமோ லங்ஸு சம்மந்தமானதுக்கோ எதுக்காவது வந்து மாத்திரையை யாராவது படிக்காதவங்க, அதாவது டாக்டருக்கு படிக்காதவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணினா கூடாது. டாக்டர்ஸே வந்து செகண்ட் ஒப்பீனியன்னு போகிறோம். அப்புறம் இவங்க சொன்னாங்கன்னா கேட்டால் உடனே போட்டுட்டாங்கன்னா முட்டாத்தனம் தான். நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். சமந்தாவை எதிர்த்து சொல்கிற அந்த டாக்டரை நான் கேட்குறேன், சமந்தா ஒரு விஷயத்தில் தப்பாக இருக்கலாமா இருக்கும், அந்த டாக்டரை நான் கேட்குறேன். சரி, இவங்க சொன்னதுனால அப்படியே எல்லாம் டெத்து வர ஆரம்பிச்சிடும், மக்கள் எங்களை வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அப்படி இப்படின்லாம் சொல்கிறீங்களே, அவங்கள ஜெயிலில் கூட போடலாம் இந்த இப்படி பண்ணதுக்குன்னு. ஒரு நாட்டில் லிக்வர் அப்படி விட்டு குடும்பம் குடும்பமாக அழிக்கிறாங்களே, அந்த லிக்வரில் எவ்வளவு விஷத்தன்மைகள் இருக்கு, பிரெயினை அஃபெக்ட் பண்ற தன்மை எவ்வளவு இருக்கு, அவங்களெல்லாம் அந்த முதலமைச்சர்கள்லாம் எதுலங்க ஐயா போடுறது? சும்மா சமந்தாவே ஓட்டாதீங்க. இந்த மதுவிலக்கு பண்றேன் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணாம இருக்காங்களே, அவங்கள என்ன பண்றது?